அதிகாரம் இது மக்களுக்கு சேவை செய்யவா, இல்லை அவங்க வாழ்க்கையோட விளையாடவா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வர்றான் ஒரு சாதாரண மனிதன், ஜனநாயகன். ஒரு அழகான கிராமம், விடாம மழை பெய்யுது. ஒரு வயசான அம்மா கந்தல் சேலையில அரசாங்க ஆபீஸ் வாசல்ல நடுங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. கண்ணுல ஒரு விதமான விரக்தி. கையில் இருக்கிற காகிதத்தை பார்க்குறாங்க. பத்து வருஷமா அவங்க கொடுக்குற மனு அது. சிபிஎம் பத்து வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கேன், என் நில பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையா என்ன உள்ளே இருக்கிற ஆபீசர்கிட்ட கெஞ்சுறாங்க. அம்மா, பெரிய அதிகாரி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம், இப்போ போங்க என்ன ஒரு அலட்சியமான பதில் வருது. அந்த அம்மா சோர்ந்து போய் வெளியே வந்து உட்காந்துடுறாங்க. அப்போது கேமரா மெதுவாக திரும்புது. கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வர்றான். சாதாரண வெள்ளைச்சட்டை, வேட்டி, முகத்தில் ஒரு அமைதி, ஆனால் கண்ணில் ஒரு தீர்க்கம். நேராக அந்த அம்மா பக்கத்தில் போய் உட்கார்றான். அம்மா என்னாச்சு அன்னு மென்மையாக கேட்குறான். அவங்க அவனை நிமிர்ந்து பார்த்து, யாரு தம்பி நீ ன்னு கேட்குறாங்க. நான் யாருன்னு முக்கியம் இல்லைம்மா, உங்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க அன்னு சொல்கிறான். அந்த அம்மா தன்னோட பத்து வருஷ போராட்டத்தை கண்ணீரோட சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அமைதியாக கேட்டுட்டு அவன் மெதுவாக எந்திரிக்கிறான். அந்த அம்மா தோளில் கையை வச்சு, அம்மா இனிமே யாரும் கேட்கலன்னு சொல்லாதீங்க, இப்போ நான் கேட்குறேன், உங்களுக்காக நான் நிற்கிறேன் சொல்கிறான். அந்த வார்த்தையில் இருந்த உறுதியில் அந்த அம்மாவோட கண்ணில் ஒரு சின்ன நம்பிக்கை துளிர் விடுது. பின்னணியில் இசை மெதுவாக எழும்புது. அவன் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போகிறான். அவன்தான் ஜனநாயகன். அடுத்து ஒரு பொதுக்கூட்ட மேடை. ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்காங்க. ஜனநாயகன் மைக் முன்னாடி நிற்கிறான். நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஆனால் இந்த அரசியல் என்னோட வாழ்க்கையை, நம்ம எல்லாரோட வாழ்க்கையையும் பாதிச்சிருக்கு. ஒரு தப்பு நடக்கும்போது நம்ம அமைதியாக இருந்தால் அந்த தப்புக்கு நாமளும் துணை போகிறோம்னு அர்த்தம். அநியாயத்தை கண்டா அமைதியாக இருக்கிறது அதை விட பெரிய குற்றம். இது நம்ம பூமி, நம்ம மக்கள், நமக்கான உரிமையை நாம தான் கேட்டு வாங்கணும். இன்னும் அவன் பேச பேச மக்களோட கைதட்டல் விண்ணை பிளக்குது. அவனோட ஒவ்வொரு வார்த்தையும் தூங்கிக்கிட்டு இருந்த பல பேரோட மனசாட்சியை தட்டி எழுப்புது. இந்த செய்தி மாநிலத்தையே ஆட்டி படைக்கிற மூத்த அமைச்சர் காதுக்கு போகுது. அவரோட பிரம்மாண்டமான மாளிகையில் உதவியாளர் வந்து இந்த விஷயத்தை சொல்கிறான். ஐயா, ஏதோ ஒருத்தன் ஜனநாயகன்னு சொல்லிட்டு மக்களை தூண்டி விடுறான். அமைச்சர் ஒரு குரூரமான சிரிப்போட மக்களோட குரலா, ஹாஹா, அந்த சத்தம் இன்னைக்கு கேட்கும், நாளைக்கு அமைதியாக போயிடும். சார், இப்படி எத்தனை பேரை பார்த்துருக்கோம். அவனோட சத்தத்தை எப்படி குறைக்கணுங்கிறது எனக்கு தெரியும்னு சொல்லி அவனோட அதிகார ஆட்டத்தை ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் ஜனநாயகனோட கிராமத்தில் பதட்டம். அமைச்சர் ஆளுங்க போலீஸ் துணையோட கிராமத்தில் இருக்கிற ஏழை மக்களோட நிலத்தை அபகரிக்க வராங்க. புல்டோசர் சத்தத்தில் ஊரே அதிருது. மக்கள் கதறாங்க. ஒரு சின்ன பொண்ணு அழுதுகிட்டே ஜனநாயகன் கையை பிடிச்சி, அண்ணா நம்ம வீடு போயிடுமான்னு அப்பாவித்தனமாக கேட்குது. அது வரைக்கும் அமைதியாக இருந்த ஜனநாயகனோட கண்ணில் கோபம் தீயா பரவுது. அந்த பொண்ணு தலையை வருடி, கவலைப்படாதம்மா, நான் இருக்கிற வரைக்கும் உன் வீடு மட்டும் இல்லை, இந்த ஊரையே ஒருத்தனும் தொட முடியாதுன்னு உறுதியாக சொல்கிறான். அடுத்த நிமிஷம் புல்டோசர் முன்னாடி போய் ஒத்த ஆளாக நிற்கிறான். அடியாட்கள் அவனை தாக்க வராங்க. அங்கே ஒரு பெரிய சண்டை நடக்குது. தனி ஒரு ஆளாக அத்தனை பேரையும் அடித்து துவம்சம் செய்கிறான். அந்த கிராமத்து மக்களோட பாதுகாப்பாக ஒரு கேடயமாக நிற்கிறான். இந்த சம்பவம் காட்டு தீ மாதிரி பரவுது. எல்லா மீடியாலையும் இதுதான் தலைப்புச் செய்தி. மக்களின் மனிதன் ஜனநாயகன், அதிகாரத்தை எதிர்த்து நிற்கும் சாதாரண மனிதன்மான பத்திரிகைகள் அவனை புகழுது. மாநிலம் முழுக்க அவனுக்கு ஆதரவு பெருகுது. அவன் போராட்டம் ஒரு கிராமத்தோட போராட்டமாக இல்லாமல் மொத்த மாநிலத்தோட போராட்டமாக மாறுது. மக்கள் அவனை தங்களோட தலைவனாக ஏற்றுக்கிறாங்க. காலம் உருளுது. மக்களோட பேராதரவால் ஜனநாயகன் அரசியலுக்கு வர்றான். தேர்தலில் நின்று மிகப்பெரிய வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறான். அந்த கம்பீரமான சட்டமன்ற அரங்கம். அங்கே பல வருஷமாக அதிகாரத்தில் ஊறிப்போன அரசியல்வாதிங்க முன்னாடி அதே வெள்ளை சட்டையோட ஒரு சாதாரண மனிதனாக நிற்கிறான். ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் அவனை ஏளனமாக பார்க்குறாங்க. அப்போது அந்த மூத்த அமைச்சர் எழுந்து, யார் இவன்? நேற்று வந்தவன் எல்லாம் நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறதா? இந்த நாற்காலிக்கு ஒரு தகுதி வேணும்னு கிண்டல் செய்கிறாரு. அதுக்கு ஜனநாயகன் அமைதியா ஆனால் அழுத்தமாக பதில் சொல்கிறான். ஆ, நீங்கள் சொல்கிறது சரிதான், இந்த நாற்காலிக்கு தகுதி வேணும். ஆனால் அந்த தகுதி படிப்போ பணமோ பரம்பரையோ கிடையாது. இந்த நாற்காலி முக்கியம் இல்லை. இதில் உட்காந்தவன் மக்களுக்காக நிமிர்ந்து நிற்கிறானா இல்லை சுயநலத்துக்காக குனிஞ்சு நிற்கிறானா, அதுதான் முக்கியம். நான் குனிய மாட்டேன், என் மக்களுக்காக எப்பவும் நிமிர்ந்து நிற்பேன். அவன் பேசி முடித்ததும் சட்டமன்றமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போகுது. அப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நல்லயம் அன் ஏல் ஏக்களோட கைதட்டல் சத்தம் மெதுவாக ஆரம்பித்து அந்த அரங்கத்தையே நிறைக்குது. அது ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தோட தொடக்கம். திரையில கடைசியாக ஒரு வரி வருது, ஜனநாயகன் பிறப்பதில்லை, மக்களால் உருவாக்கப்படுகிறான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.